சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம், எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். தியானம் பண்ணுங்க ஐயா. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நம, சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அற்புதமான ஒரு இடம். இந்த வீட்டுக்குள்ளே நான் போகிறேன் பாருங்க ஐயா.
நீங்கள் போங்க, ஒன்றும் பயம் இல்லாத போங்க, ஒன்றும் இருக்காது.
ஒரு குடும்பத்தில் ஐயா தான் நமக்கு சாப்பாடு போட்டார். அது ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. கூழ் கொடுத்தாரு, சாப்பிட்டோம். அவர் 2 பெண் குழந்தைங்க சரிங்களா. இங்கே வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கோம். அது உண்மைங்க தாங்க ஐயா?
உண்மைதான் சார்.
இந்த வழியில் தான் நீங்கள் போய் ஆகணும்.
இந்த வழியில் தான் போய் ஆகணும்.
தூக்கிட்டு தான் சார் போனோம்.
எவ்வளோ சீரியஸ் இருந்தாலும் தூக்கிட்டு தான் போகணும்.
தூக்கிட்டு தான் போகணும். ஜோலி கட்டி தூக்கிட்டு போகிறீங்க.
ஜோலி கட்டி தான் தூக்கிட்டு போனோம்.
ஆமாம்.
ஓகே. போகிற வழியில் ஒரு அற்புதமான ஒரு பலா மரம் பாருங்கள். எவ்வளோ அழகாக பழமே இப்போது பழுத்துக்குதுங்க ஐயா. அதோட காட்சி பாருங்கள், எவ்வளோ அழகாக சிறப்பாக இருக்குது பாருங்க ஐயா. ஐயா, இப்போ நம்ம குள்ள மனிதர்கள் வாழ்ந்துக்கிற இடத்துல தான் இப்போ போக போகிறோம். நடு காடு பகுதி தான் இப்போ வந்திருக்கோம் ஐயா. இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் மலை மேலே ஏறி போகணும். வாங்க, மெதுவாக போகலாம் வாங்க ஐயா, அப்படியே போகலாம் வாங்க. இப்போ மலை மேலே ஏறி ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டேன் ஐயா. ஏதோ ஒரு ஊர் தெரியுது இப்போ தான். ரெண்டா பக்கம் பாரு தட்டி கட்டியிருக்காங்க வேலி மாதிரி. அப்படியே மெதுவாக போகலாம் வாங்க ஐயா. ஐயா, நம்ம போகிற வழியில் தான் அற்புதமாக ஒரு குளம் வெட்டியிருக்காங்க பாரு ஐயா. குளம் இருக்குது. இங்கே மக்கள்லாம் தண்ணி யூஸ் பண்ணுறாங்க போல் தெரியுது ஐயா. ஐயா, இப்போ நம்ம வழியில் அழகான ஒரு விவசாயம் பார்க்குறேன் ஐயா. நடு காட்டு பகுதியில் எவ்வளோ அற்புதமாக விவசாயம் இருக்குது. விவசாய கிணறு ஒன்று இருக்குது ஐயா. பாருங்கள், தண்ணி வந்து ஐயா பால் மாதிரி நல்லா ஒயிட்டாக இருக்குது ஐயா. அப்படியே அமைதியான இடம் ஐயா. சுற்றியும் மலை தான் ஐயா. மலைக்கு மேலே தான் ஒரு அற்புதமான மலைவாழ் மக்கள் வந்து வாழ்ந்துக்கிறாங்க. நம்ம குள்ள மனிதரை பார்க்க போகிற வழியில் தான் இந்த ஓடையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோங்க ஐயா. தண்ணி அற்புதமாக போகுது பாருங்கள். இப்போ மலை மேலே வந்துட்டேன் ஐயா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்குது ஐயா. அது கிட்டத்தட்ட ஒரு 20 வீடு காட்டு இருக்குது ஐயா. சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயா ஒரு 7 கிலோமீட்டர் மலையிலே நம்ம வந்திருக்கோம் ஐயா. ஜமுனாமத்தூர்லேருந்து 17 கிலோமீட்ரு புதூர். அந்த புதூர்லேருந்து இப்போது குட்டிக்கரைன்னு ஒரு கிராமம். குட்டிக்கரை, இந்த ஊர் பேர் குட்டிக்கரைன்னு சொல்கிறாங்க ஐயா. அந்த ஊருக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இன்னும் நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் மேலே போனோம் ஐயா. குள்ள மனிதர்கள் வீடு பார்க்க ஐயா. இப்போ நம்ம மலை மேலே தான் வந்திருக்கோம். ஒரு குடும்பத்தில் ஐயா தான் நமக்கு சாப்பாடு போட்டார். அது ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. கூழ் கொடுத்தாரு, சாப்பிட்டோம். அவர் 2 பெண் குழந்தைங்க. இப்போ ஐயா கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஆமாம் சார்.
ஐயா, என்ன ஊர் ஐயா இது?
இது பேர் கீழ் சேபிள் சார்.
கீழ் செப்பலி. இது என்ன மாவட்டம், என்ன தாலுக்கா ஐயா?
இது திருவண்ணாமலை மாவட்டம், போலூர் தாலுகா தான்.
ம். ஆ,
ஆனால் இப்போ வந்து ஜமுனாமத்தூரை மாற்றிட்டாங்க.
ஜமுனாமுத்திரா மாற்றிட்டாங்க. ஓகேங்க ஐயா.
அதான் சார்.
சரி ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
ரவி சார்.
ரவி. அம்மா, உங்கள் பேர்?
என் பேர் புஷ்பாங்க சார்.
புஷ்பா.
ம்.
ஓகே. உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
2 பசங்க இருக்குது, 2 பொண்ணு.
2 பெண் குழந்தைங்க.
2 பெண்.
ஓகே. உங்கள் பேர் என்ன குட்டிமா?
பூஜா.
பூஜா. உங்கள் பேர் குட்டிமா?
Deepika.
Deepika. Very good, very. சாப்பிட்டீங்களா? சரி. ஐயா, இப்போது நாங்கள் வந்ததுக்கு காரணம் தெரியுங்களா? இங்கே வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதாங்க ஐயா?
உண்மைதான் சார்.
உண்மைதான். இங்கே வாழ்ந்துருக்காங்களா?
வாழ்ந்துருக்காங்க சார்.
ஓகே. அவங்களுக்கு வீடெல்லாம் மேலே எதுவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
வீடு இருக்குது சார், கல்லில்.
கல்லில்.
கல்லில் தான். ஆனால் நாங்கள் யாரும் வந்து ஆளுங்களை பார்த்ததில்ல.
இது வரைக்கும் நீங்கள் ஆள் பார்த்ததில்ல ஐயா?
யாரும் பார்த்ததில்ல.
யாரும் பார்த்ததில்ல.
பார்த்தது
ஆனால் வீடு மட்டும் அவங்க
ஆனால் வீடு மட்டும் இருக்கு.
வீடு மாதிரி இருக்குது.
அவங்க கட்டின வீடு மட்டும் இருக்கு.
கட்டின வீடு மட்டும் இருக்குது.
யார் வந்தாலும் அவங்க வீடு மட்டும் தான் பார்த்து போகிறாங்க தவிர யாருக்கும், எங்கள் மாமா இருக்கிறாங்க பாரு, அவங்க கூட ஆள் பார்க்கல.
அவங்களும் பார்க்கல.
அவங்களும் பார்க்கல. எல்லாம் இங்கே தான்.
இது வரைக்கும் நீங்கள் இங்கே எவ்வளோ நாளாக இருக்கீங்க ஐயா? இங்கே
இதுவெல்லாம் நிறைய நாள் சார். இங்கே வந்து எல்லோரும் இருக்குமோ மனிதர்கள் பிறந்தாலும் அப்போ தான் இங்கே இருக்கிறாங்க.
அப்போ இருக்கீங்க. சரி ஐயா, இப்போது நீங்கள் இங்கே என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்க ஐயா?
இங்கே நெல், சாமை, அப்படி போனால் கம்பு, கேவுரு, இந்த மாதிரி இதெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க சார்.
நெல், சாமை. ம். ஐயா, இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் வரும்? அது புதூர்லேருந்து இப்போ நாங்கள் நடந்து வந்தோம்.
புதூர்லேருந்து சார் மெயின் ரோட்லேருந்து இப்போ இங்கே கீழ் செப்பிலி வரணுன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் வரும் சார்.
6 கிலோமீட்டர். ஐயா, இப்போ திடீர்னு உங்களுக்கு எதனா ஒரு உடம்பு சரியில்லாத ஆகிட்டீங்கன்னா எங்கே ஐயா போகிறீங்க?
போனால் சார் போலூர் ஜமுனாமத்தூர் போனோம், இல்லைன்னா போலூர் போனால் தான்.
ஜமுனாமத்தூர் போகணும், போலூர் போகணும். இப்போ திடீர்னு ஒரு ரொம்ப சீரியஸ் ஆகிடுது. அப்போ அவங்களுக்கெல்லாம் வண்டி வசதி இல்லை ஐயா.
வண்டி வசதி
சீரியஸே ஆனால் கூட அந்த மாதிரி தான்.
அவங்களால எப்படி கொண்டு போகிறீங்க நீங்கள்?
எல்லாம் அதே மாதிரி தான் கொண்டு போகணுங்கப்பா.
இந்த வழியில் தான் நீங்கள் போய் ஆகணும்.
இந்த வழியில தான் போய் ஆகணும்.
தூக்கிட்டு தான் சார் போனோம்.
எவ்வளோ சீரியஸ் இருந்தாலும் தூக்கிட்டு தான் போகணும்.
தூக்கிட்டு தான் போகணும். ஜோலி கட்டி தூக்கிட்டு போகிறீங்க.
ஆமாம்.
ஜோலி கேட்டு தான் தூக்கிட்டு போனோம்.
ஓகே ஓகே. சரி, செலவெல்லாம் வீட்டு செலவெல்லாம் வாங்க எங்கே போகிறீங்க?
ஜமுனாமத்தூர் போலூர் சார்.
அங்கே தான் போகிறீங்க.
வாங்க தான் போகிறோம் சார்.
வாரத்துக்கு ஒரு வாட்டி போய்ட்டு வாங்கிட்டு வரீங்களா?
வாரத்துக்கு ஒரு டைம் போகிறாங்களா, ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் போயிட்டு வருவாங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறீங்க.
இப்போ ரெகுலராக கொஞ்சம் வழி கொஞ்சம் போக்குவரத்துனால டூ வீலர் வச்சுக்கிறாங்களாம், வந்து போகிறாங்க.
இல்லை டூ வீலரில் வந்து போகிறீங்க. ம்.
ஆமாம் சார்.
ஐயா, இப்போ நம்ம குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ மலை மேலே ஏற போகிறோம். ஐயா, உங்கள் பேர் ஐயா?
பெருமாள் என் பேர்.
பெருமாள்.
பெருமாள்.
ஐயா, இது என்ன ஊருங்க ஐயா?
கீழே சேப்படி.
கீழ் செப்பலி.
சரி.
இப்போ ஐயா தான் நம்ம வலிக்காமத்துக்கு நம்மளை கூட்டின்னு போகிறாரு. வாங்க ஐயா, போகலாம் வாங்க.
ஆ வாங்க போகலாம்.
நடுங்க ஐயா, போகலாம்.
ம் ம் வாங்க.
ஐயா, இது பாரு செங்குத்தாக இருக்கு ஐயா. அந்த வழியாக தான் போய் ஏறி போயின்னுக்கிறேன் ஐயா. வாங்க ஐயா, போகலாம். ஐயா, உனக்கு எவ்வளோ தூரம் இருக்குது ஐயா?
இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம் சார்.
இன்னும் 10 நிமிஷம் போகலான்னு சொல்கிறாரு ஐயா.
போகலாம்.
பாருங்க ஐயா, அடர்ந்த வனப்பகுதி ஐயா.
ம் ஆமாம், அடர்ந்த வனப்பகுதி.
மனிதர்கள் இல்லாத இடம், மனிதர்கள் நடமாட்டமே இல்லை ஐயா.
ம்
பாருங்க ஐயா, ஃபுல் ஃபாரஸ்ட் தான் ஐயா.
ஆமாம், ஃபாரஸ்ட் இடம்
ரொம்ப அற்புதமான இடம். இந்த இடத்துல தான் குள்ள மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வீடு பார்க்க போகிறோம். கிட்ட நெருங்கிட்டோம். வாங்க வாங்க ஐயா, அப்படி மெதுவாக போகலாம்.
நெருங்கிட்டோம்.
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
வாங்க போவோம்.
சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை பகுதி, ஜமுனாமுத்தூர் ஊராட்சி கீழ்ச்சப்பள்ளி கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மலை மேலே தான் நம்ம பேசினுக்கிறோம். இந்த இடத்துல வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் கலியுகம் பிறக்காததுக்கு முன்னே குள்ள மனிதர்கள் இந்த பாறை மேலே தான் வாழ்ந்திருக்காங்க.
ஆமாம்
அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐயா வந்து ஒரு நிமிஷம், அடுத்து வந்து நம்ம வீடியோ போய் பார்க்க போகலாம்.
ஆமாம், மேலே போயிடலாம்.
வாங்க ஐயா.
ம் ம் வாங்க.
கட் பண்ணிக்க மச்சி.
ஐயா, இப்போ நம்ம குள்ள மனிதர்கள் வாழ்ந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஐயா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300 வீடு இருக்கு ஐயா.
300 வீடு.
300 வீடுக்கு மேலே இருக்குது. அதை பற்றி இப்போ பார்க்க வந்திருக்கோம். அதை பற்றி நம்ம விளக்க சொல்கிறதுக்காக இந்த ஊர் கீழ்ச்செப்புலேருந்து ஒரு ஐயா, பெருமாள் ஐயா, பெருமாள் மாதிரி நமக்கு வந்துக்கிறாரு. அவர் தான் இப்போ நமக்கு ஒவ்வொன்றா காமிக்க போகிறாரு. வாங்க ஐயா, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஐயா, பொறுமையாக பார்க்கலாம். வாங்க ஐயா. ஐயா, அற்புதமான ஒரு காட்சி. சுமார் 3000 அடி மலை மேலே தான் பெரிய பாறை. அந்த பாறையில் தான் ஒரு 300 வீடு இருக்கு ஐயா.
ஆமாம்.
குள்ள மனிதர்கள் வாழ்ந்த கிராமம்.
ஆமாம், குள்ள மனிதர்கள் வாழ்ந்த கிராமம்.
கிராமம் தான் ஐயா. இது பாருங்க ஐயா, அப்புறம் ஐயா சின்ன சின்ன கல்லில் கட்டிக்கிறாங்க பாருங்க ஐயா. எல்லாம் கல் அடி கட்டிக்கிறாங்க. மேலே வந்து ஒரே பாறை, மேலே வந்து ஒரே பாறை, சுற்றியும் கல் கட்டிக்கிறாங்க பாருங்க ஐயா.
ஆளை அப்படியே போட்டார்.
ஒவ்வொரு வீடாக நம்ம காமிச்சுன்னு போகிறோம். வாங்க ஐயா, இது ஒரு வீடு ஐயா. ஃபஸ்ட்டு ஒரு வீடு பார்க்குறோம்.
காமி மொத்தம் நல்லா காமிச்சிக்கா. நீ சொல்கிற மாதிரி ஒரு மணி நேரம் கூட ஆகட்டும்.
ரொம்ப அற்புதமான ஒரு காட்சிங்க ஐயா. பாருங்கள், ஒவ்வொரு வீடாக பொறுமையாக நாங்கள் காமிக்கிறோம். வாங்க ஐயா. உண்மையிலே குள்ள மனிதர்கள் வாழ்ந்த கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன் ஐயா. ஒரு வீடெல்லாம் இல்லை, ஒரு கிராமமே இருக்கு ஐயா. பெரிய பாறை, அந்த பாறைக்கு மேலே 300 வீடுகள், 300 குடும்பம் வாழ்ந்துருக்காங்க ஐயா. பாருங்க ஐயா, ஒரு காலப்போக்கில் எல்லாம் சிதலம் அடைஞ்சிருக்கு. இப்போ இது ஒரு வீடு பார்க்குறோம் பாருங்க ஐயா. அது ஒரு வீடு பார்க்குறோம் பாருங்கள். அற்புதமான ஒரு காட்சி. காலப்போக்கில் எல்லாம் சிதலம் அடைஞ்சிருக்கு ஐயா. பாருங்க, இங்கே ஒரு வீடு இருக்கு ஐயா. ஒவ்வொரு வீடாக பார்க்கலாம் வாங்க ஐயா. அப்படியே பெரிய பாறை ஐயா, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாறை, ஒரே பாறை. அந்த பாறை மேலே தான் இவ்வளோ வீடு கட்டியிருக்காங்க ஐயா. இது காலப்போக்கில் எல்லாம் சிதலம் அடைஞ்சிருக்கு ஐயா. பாருங்க, ஒவ்வொரு வீடாக பார்க்குறேன் பாருங்க. எல்லாம் ஒவ்வொரு கல்லை எடுத்து அடுக்கியிருக்காங்க, அடுக்கி வாழ்ந்துருக்காங்க ஐயா. இது வந்து இது குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு தான் சொன்னாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், நாங்கள் பார்க்கல, நேரில் பார்த்தது இல்லை.
ஐயா, நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்களா ஐயா? எப்படின்னா அவங்கள நேரில் பார்த்ததில்ல நீங்களும்? சரி சரிங்க ஐயா. ஐயா ஒவ்வொன்றா சொல்லுங்க ஐயா, அது என்னென்ன வீடுன்னு சொல்லுங்கள்.
இதெல்லாம் வந்து நம்ம மனிதர்கள் நம்ம கலியோகம் புறாத்து முன்னே வாழ்ந்துக்கிறாங்க.
வாங்க ஐயா, அப்படியே ஒவ்வொரு வீடாக பொறுமையாக பார்க்கலாம் வாங்க ஐயா. ஐயா, நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் மெய் சீழ்த்துட்டு போயிட்டோம் ஐயா. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கா, இந்த மாதிரி இடம் மக்கள் வாழ்ந்துருக்காங்களா, அது பாருங்க ஐயா.
அருமையான இடம்,
அற்புதமான ஒரு குகை. அந்த குகைக்குள்ளே தான் வாழ்ந்துருக்காங்க பாருங்க ஐயா.
வாழ்ந்துக்கிறாங்க.
உள்ளே தான் பாருங்க. மிஞ்சி போனால் 2 பேர் படுக்கலாம் ஐயா. 2 பேர் இருக்கிற மாதிரி தான் கட்டியிருக்காங்க.
அவ்வளோதான் இடமே, வீடு கட்டுனது அவ்வளோதான்.
அவ்வளோதான் இடம் இருக்கு ஐயா. எல்லா வீடுங்க 300 வீடு இருக்கு ஐயா. இந்த மாதிரி 300 வீடு எல்லாம் கல்லால் கட்டப்பட்ட வீடு தாங்க ஐயா. பாருங்க, எவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி.
மொத்தம் கல்லில் கட்டின வீடு தான்.
ரொம்ப அற்புதமாக இருக்கு ஐயா. அப்படியே பாருங்க ஐயா, பெரிய பாறை ஐயா. இது பெரிய பாறை. அந்த பாறைக்கு மேலே தான் இவ்வளோ வீடு இருக்கு ஐயா. குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு. நிஜமாவே வாழ்ந்துருக்காங்க ஐயா. இதெல்லாம் பொய் இல்லை ஐயா.
நிஜமாகவே வாழ்ந்து இல்லை இல்லை, நிஜமாக வாழ்ந்து ஆமாம்
ஐயா, ராமாயணத்திலேயோ மகாபாரதத்தில் வர மாதிரி நிஜமாக இது வாழ்ந்துருக்காங்க.
வாழ்ந்துக்கிறாங்க.
குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடத்து தான் வந்திருக்கோம். நம்ம கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு வீடாக காமிங்க. எல்லாம் ஒவ்வொரு வீடாக பொறுமையாக காமிங்க ஐயா. என்ன மாதிரி அற்புதமான ஒரு காட்சிங்க ஐயா. மலை மேலே தான் இது நம்ம பார்க்குறோம் ஐயா. மலை மேலே தான் இருக்குது.
இந்த மலை மேலே எப்படி வாழ்ந்திருப்பாங்க, என்னென்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க தண்ணி எப்படி கிடச்சிருக்கு, சாப்பாடு எப்படி கிடச்சிருக்கு? ஐயா, என்ன ஐயா சாப்பிட்ருப்பாங்க ஐயா?
அவங்க வந்து என்ன சாப்பிட்டுருப்பாங்கன்னா, காட்டில் கனி காய் தான் சாப்பிட்டுருப்பாங்க.
கனி காய் தான் சாப்பிட்ருக்காங்க.
அப்படி தான் வாழ்ந்திருப்பாங்க.
அப்படி தான் சொல்கிறாங்க இல்லையா?
அப்படி தான் சொல்கிறாங்க.
பாருங்க ஐயா, எல்லாம் பாறை மேலே தான் அடிக்கிருக்காங்க ஐயா. பாறை மேலே தான் வீடு கட்டியிருக்காங்க ஐயா. சின்ன சின்ன கல்லுங்களே இல்லை ஐயா. எப்படி தான் பொறிக்கணும் வந்து கட்டினாங்களோ தெரியல ஐயா.
தெரியல.
இதை பாருங்க ஐயா, அற்புதமான ஒரு காட்சிங்க ஐயா. உண்மையிலே பார்க்க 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 கண்கள் மெய் சிலிர்த்து போய்விடுச்சுங்க ஐயா. பாருங்க ஐயா, தான் பாருங்க.
அருமையான ஒரு வீடு.
இதெல்லாம் உள்ளே தான் வாழ்ந்துருக்காங்க ஐயா.
ஆமாம்,
உள்ளே வாழ்ந்துருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு வீடு கிட்டத்தட்ட 300 வீடு இருக்கு ஐயா. இந்த 300 வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடாக பார்த்துன்னு போகலாம் வாங்க ஐயா. பாருங்க, அங்கே ஒரு வீடு இருக்கு ஐயா. அங்கே ஒரு வீடு இருக்குது. ஒவ்வொரு வீடாக மேலே பார்க்கலாம் வாங்க ஐயா.
அப்படியே காமிச்சு.
ஐயா, இது பெரிய பாறை.
பெரிய பாறை.
ஐயா, இந்த மலைக்கு தாண்டா போலூருங்க ஐயா.
ஆமாம், கீழே இறங்குனா போலூர்.
கீழே இறங்குனா போலூர். அதான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். இந்த பக்கம் போனால் ஜமுனாமத்தூர் போகலாம் ஐயா.
இந்த பக்கம் இருக்க போனால் ஜமுனாமத்தூர்.
இந்த பக்கம் ஐயா சொல்ல, இந்த பக்கம் மலை மேலே கீழே இறங்குனா ஜமுனாமத்தூர் போகலாம்.
போகலாம்.
இப்படி போனால் போலூர் போகலாம். ஜமுனாமத்தூருக்கும் போலூருக்கும் நடு காட்டு பகுதியில் தான் இருக்கு ஐயா.
ஆமாம்,
இது குள்ளர்கள் கிராமம்னே சொல்லலாம் ஐயா. ஐயா, ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லை ஐயா, 300 வீடு ஐயா. வாங்க ஐயா போகலாம், ஒரு வீடாக போய் பார்க்கலாம் வாங்க. உண்மையிலே அற்புதமான ஒரு திருக்காட்சி ஐயா. எங்கே காண கிடைக்காத காட்சி. பாருங்க ஐயா, ஒவ்வொரு வீடாக பார்க்கலாம் வாங்க ஐயா. எப்படி வாழ்ந்துருக்காங்க, எவ்வளோ அற்புதமான ஒரு வீடு
பாருங்க. நல்லா காமிச்சு விடு. இந்த வீடு அருமையாக இருக்குது.
பாருங்க ஐயா, இந்த வீடு பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள நான் போகிறேன் பாருங்க ஐயா.
சூப்பராக இருக்குது. நீங்கள் போங்க, ஒன்றும் பயம் இல்லாத போங்க, ஒன்றும் இருக்காது, எதுவும் இருக்காது.
ஐயா. இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 3 பேர்.
எடுங்க காமி. அதில் பாட்டுக்கு பெரிய வீடு இது பெரிய வீடு.
ஐயா. பெரிய வீடு, ஒரு 3 பேர் உட்காரலாம் ஐயா அந்த வீட்டில்.
உட்காரலாம்
ஐயா. சுற்றியும் பார்க்குறேன், மழை எவ்வளோ பெஞ்சாலும் மேலே ஒழுகாது ஐயா.
ஒழுகாது,
கீழே ஒழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அற்புதமாக கட்டியிருக்காங்க ஐயா. உண்மையிலே அற்புதம், அற்புதம். அவங்க கடவுளாக தான் இருக்கணும் ஐயா. கடவுள் மாதிரி தான் வாழ்ந்துருக்காங்க.
கடவுளே தான்.
பாருங்க ஐயா, ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி தான் பார்த்துருக்கிறீங்க பாருங்க ஐயா.
பரவாயில்ல, வாங்க. பிடிக்குது வீடு நல்லா பிடிக்குது. இப்போ இந்த வீட்டை காமிக்கலாம். இதெல்லாம் ஆளாக்குது பார், நல்ல வீடு
ஐயா. இது ஒரு வீடு பாருங்க ஐயா, ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்க.
நல்லா இருக்குது
பாருங்க. எவ்வளோ ஐயா உக்காந்து தியானம் பண்ணலாம் பாருங்க ஐயா. பாருங்க, இது ஒரு வீடு. இதில் வந்தீங்கன்னா உட்காந்து ஆறாமல் தியானம் பண்ணுங்க ஐயா. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நம, சிவாய நம, சிவாய. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அற்புதமான ஒரு இடம் ஐயா. ஐயா, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் புண்ணியம் பண்ணிக்கணும் ஐயா. புண்ணியம் பண்ணாமல் இந்த இடத்துக்கு நம்ம வர முடியாது, வர முடியாது, வர முடியாதுங்க ஐயா.
ஆமாம்.
நடுங்க அப்படியே காமிக்கல நடுங்க ஐயா.
வாங்க.
நம்ம ஏதான ஒரு வீட்டு உள்ளே போகலாம், எடுங்க.
பாருங்க, இது ஒரு வீடு தான் ஐயா.
இது நல்லா
காலப்போக்கில் கல்லெல்லாம் செஞ்சுட்டு இருக்குதுங்க ஐயா.
செஞ்சிட்டு இருக்குது, ஆமாம்.
அப்போ ஒரு வீடாக போகலாம், நடுங்க ஐயா, பார்க்கலாம் ஐயா. பாரு, இது ஒரு வீடுங்க ஐயா. இது ஒரு வீடு பார்க்கலாம்.
ஆமாம், இது வந்து ஏதோ சின்னவங்க ஒரு வட்டு வராசி கிழவிங்கெல்லாம் நிற்கிறது.
ஆமாம், இது ரொம்ப சின்ன வீடுங்க ஐயா.
சின்ன வீடு.
இந்த சின்ன வீடு உள்ளே போய் வாழ்ந்துருக்காங்க ஐயா. இதில் பெரிய வீடு இருக்குது, சின்ன வீடு இருக்கு ஐயா.
இருக்குது, எல்லாம் அப்படியே ஒன்று, ரெண்டு, பாரு, மூணு, நாலு, அஞ்சு வீடு இருக்குது இதுல.
எல்லாமே இருக்கு ஐயா. ஆமாம், ஆமாம், ஆமாம்.
சுற்றி வாங்க, இந்த வீட்டை
பாருங்க ஐயா. உண்மையிலே ஐயா, நாங்கள் வீடியோவே கட் பண்ணல, தொடர்ந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் பாருங்க ஐயா. அற்புதமான ஒரு இடம் ஐயா. ஒன்று ரெண்டு இல்லை, 300 வீடு காமிக்கணும் இல்லையா? நீங்கள் 300 வீடு பார்க்கணும் இல்லையா? ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லையா?
இந்த வீட்டில் உள்ள உட்காரலாமா?
300 வீடு ஐயா.
ஏங்க?
இது பாருங்க ஐயா, இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டுக்குள்ள நான் உள்ளே போக போகிறேன்.
போங்க, போங்க.
பாருங்க ஐயா, நான் ஒவ்வொரு வீடாக உள்ளே போகிறேன் ஐயா.
போங்க. ஆ, சார்.
ஓம் நமச்சிவாய்.
கல்லு கில்லு கால் மேலே தள்ளிக்க போகிறேன். திரும்புங்க, திரும்புங்க, பொறுமை.
ஐயா, இது பாருங்க, எவ்வளோ அற்புதமாக வீடு கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு கல்லாக அடுக்கியிருக்காங்க ஐயா. வாங்க மச்சி, க்ளோஸ் அப்பில் காமிங்க, வாங்க. ஐயா பாருங்க ஐயா, எவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு கல்லாக அடுக்கியிருக்காங்க ஐயா. மேஸ்திரி கூட கெட்டாயா இவங்ககிட்ட.
ஆமாம்.
எந்த மாதிரி மேஸ்திரி கட்டினாங்களோ தெரில ஐயா. க்ளீனாக கட்டியிருக்காங்க ஐயா, ஒவ்வொருவராக கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. உண்மையிலேயே சூப்பர், சூப்பர், சூப்பர் ஐயா. அற்புதமான பாருங்க, என்ன மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. நூல் மட்டம் பார்த்து, என்ன இதை சொல்கிறேன், மூளை மட்டம் பார்த்து கட்டிக்கிறாங்க ஐயா. அந்த காலத்தில் என்ன வச்சு கட்டினாலும் தெரியல பாருங்க, எல்லாம் கல் வச்சு கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
மெது, மெது. போகலாமா?
ஐயா, ஒவ்வொரு வீடாக பார்த்துன்னு வந்துட்டுருக்கிறேன் பாருங்க ஐயா.
இது நல்லா இருக்குது.
ரொம்ப அற்புதமான ஒரு வீடு. ஐயா, இங்கே பாருங்க, இங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்க ஐயா. ரொம்ப பெருசாக தான் தெரியுது பார்க்கறதுக்கு ஐயா.
உட்காரியா.
பாருங்க ஐயா.
உட்காரியா, உட்காரியா, இப்படி உட்காரியா, அப்படி.
பாருங்க ஐயா, ரொம்ப அற்புதமாக இருக்குது ஐயா. பெருமாள் ஐயா நம்மளை கூப்பிட்டு வந்து காமிச்சிக்கிறாருங்க ஐயா.
சேர்த்து, சேர்த்து எடு.
அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா அவருக்கு. ஏன்னா இந்த இடம் எங்களுக்கு தெரியாது ஐயா. அவர் தான் கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு வீடாக காமிக்கிறாரு எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் திடீர்னு வந்துட்டோம், வழி தெரியாமல் வந்துட்டோம். ஐயா தான் ஒவ்வொரு வீடும் எங்களுக்கு காமிச்சுன்னுக்கிறாரு. ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
அதுக்கு என்ன பரவாயில்ல.
ஆ, சரி, அடுத்தது வீடு காமிங்க, நடுங்க ஐயா, போகலாம்.
ஒரு வீடாக போகலாம் ஐயா. ஐயா ஒன்று ரெண்டு இல்லை ஐயா, ஒன்று ரெண்டு இல்லை, ஒரு வீடு இல்லை, ரெண்டு வீடு இல்லை, 50 வீடு இல்லை, 100 வீடு இல்லை. இது பாருங்க ஐயா.
போயிட்டு வந்துடலாமா?
நடுங்க, அப்படியே ஒவ்வொரு அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஐயா.
அப்படியே வாங்க. உங்கள்
நாங்கள் 300 வீடை காமிக்கிறோம் ஐயா. இது வந்து கற்பனை இல்லை ஐயா, நிஜத்தில் நிஜமான இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். குள்ளர்கள் வாழ்ந்த கிராமம் ஐயா. குள்ளர்கள் வாழ்ந்த வீடுன்னு சொன்னாங்க கீழே, ஆனால் இங்கே பார்த்தா கிராமமே குள்ளர்கள் வாழ்ந்த கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். அது பாருங்க ஐயா, ஒன்று ரெண்டு இல்லை, 300 வீடு ஐயா. பாருங்க, இங்கே ஒரு வீடு இருக்கு ஐயா. இதுவும் காலப்போக்கில் கல்லெல்லாம் சிதைஞ்சு பணிஞ்சிருக்கு.
ஆமாம்,
கல் உளுந்து உடஞ்சி உள்ளே போயிட்டு இருக்குதுங்க ஐயா.
ஆமாம், இந்த கல் அப்படி
போயிட்டுருக்கு. பாருங்கள், ஒவ்வொரு வீடாக பாருங்க ஐயா. அப்படியே வாங்க ஐயா, போகலாம். அப்படியே வாங்க ஐயா, ஒவ்வொரு வீடாக காமிங்க. 300 வீடு காமிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் கூட உங்களுக்கு பத்தாதுங்க ஐயா. வாங்க, ஆனால் திருப்தியாக பொறுமையாக நாங்கள் காமிக்கிறோம் ஐயா. நீங்களாம் பாருங்க, ஒரு பாருங்க, இதெல்லாம் சிதலம் அடைஞ்சிட்டு இருக்குதுங்க ஐயா. காலப்போக்கில் வீடெல்லாம் மேலே பாருறதுல இடிஞ்சு உடஞ்சிட்டு இருக்குதுங்க ஐயா.
ஆமாம், சரிஞ்சு போச்சு அப்படி. இப்படி போவாங்க, இப்படி போய் வந்துடும் சார்.
வாங்க ஐயா, அந்த ஒரு வீடு ஐயா சொல்கிறாரு.
ஆமாம்,
நமக்கு தெரியாதுங்க ஐயா, ஐயா தான் காமிச்சிருக்கிறாரு. ஏன்னா இந்த நம்ம வந்ததில்லை இதுக்கு முன்னே. ஐயா வந்து 2-3 டைம் வந்திருக்கிறாராம். அவர் தான் கூப்பிட்டு ஐயா.
இங்கே தானே இருக்கிறோம்.
அதான் இங்கே தான் இருக்கிறாரு.
ஆமாம்,
கீழே கிராமத்தில் செப்பிலி கிராமத்தில் தான் இருக்கிறாரு ஐயா. ஐயா பாருங்க ஐயா, ஒவ்வொரு வீடாக பார்க்குறோம் பாருங்க ஐயா.
கிராமத்தில் தான் வாழ்கிறோம்.
பாருங்க, இந்த ஒரு வீடு பாருங்க. இதுவும் காலப்போக்கில் எல்லாம் சிதலம் அடைஞ்சிருக்கு ஐயா.
இந்த செடி என்ன செடி இருக்கும் பாரு, உனக்கு தெரியும்? என்ன பச்சின்னு இருக்குது பாரு.
தெரில ஐயா, ஏதோ ஒரு செடி ஒன்று இருக்கு ஐயா இதில். அது என்ன செடின்னு தெரியல.
தெரியல.
ஐயா சொல்றாரு. இது என்ன எவ்வளோ பசின்னு இருக்குது பாரு ஐயா.
பாரு, எவ்வளோ பச்சின்னு இருக்குது
இவ்வளோ பாறையில் முளைச்சிருக்கு. அதான் பாருங்க ஐயா.
அவ்வளோ ஒரு புதுமையை.
அதான் அதான் அவ்வளோ இருக்காது ஐயா.
ஈரத்தில் இருந்தால் கூட அவ்வளோ அருமையாக இருக்குது பாரு.
பாருங்க ஐயா, அடுத்த வீடு பாருங்க ஐயா. ஒவ்வொரு வீடாக அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க ஐயா. பாருங்க ஐயா, இங்கே ஒரு வீடு ஐயா.
பெரிய வீடு.
இது வந்து பெரிய வீடுங்க ஐயா.
பெரிய வீடு நல்லா இருக்குது பாரு.
பெருசாக இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 11 அடி உள்ளே இருக்கு ஐயா. அது க்ளோஸ் ஹெல்ப் காட்டுங்க மச்சி. ஒரு உள்ளே போய் உள்ளே காமிங்க.
சூப்பராக இருக்குது.
எவ்வளோ அற்புதமான ஒரு வீடு பாருங்க ஐயா. மேலே ஒரே பாறை ஐயா, சுற்றி கல் அடிக்கிருக்காங்க.
ஒரே பாறை
அந்த இதில் தான் வாழ்ந்துருக்காங்க பாருங்க ஐயா. ஓகேங்க, வாங்க ஐயா, அடுத்து போய் பார்க்கலாம் வாங்க ஐயா.
ஊழணும்.
இப்போ பாருங்க, இந்த வாசப்படி பாருங்க ஐயா. அந்த காலத்தில் எவ்வளோ ரவுண்டு கல்லை வந்து கட் பண்ணியிருக்காங்க ஐயா. ஒரு பாறையை கட் பண்ணி அது வந்து வாசலாக வச்சுருக்காங்க பாருங்க அந்த காலத்தில். பாருங்க, இது உள்ள தான் நுழைஞ்சு போயிருக்காங்க ஐயா.
ஆமாம், அது உள்ளே தான் போகணும், வீட்டுக்கு உள்ளே வரணும். அப்படி வச்சு.
ஓகே ஓகே, அவ்வளோதான். மேலே காமிங்கம்மா, மேலே காமிங்க. பாருங்க, ஒரே கல் ஐயா, ஒரே பாறை. இந்த ஒரே பாறை தான் மேலே வச்சுருக்காங்க, சுற்றி கல் கட்டிருக்காங்க பாருங்க ஐயா.
போகலாமா?
ம், போகலாம். இதெல்லாம் காமிங்க ஐயா. இந்த பக்கம்லாம் காமிங்க, இந்த வீடெல்லாம் காமிங்க.
வாங்க.
அப்படியே ஒரு வீடாக பார்த்துன்னு போகலாம். பாருங்கள், எல்லாம் சுற்றி வீடு தான் ஐயா. ஒரு கிராமம் ஐயா, குள்ள மனிதர்கள் வாழ்ந்த கிராமம். அந்த கிராமத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம்.
பெரிய கிராமம் வந்து.
பெரிய கிராமம் ஐயா.
பெரிய இப்படியே
பெரிய ஊரே இருந்திருக்கு ஐயா. பெரிய ஊரே இருந்திருக்கு, வாழ்ந்திருக்காங்க. இது வந்து அரசாங்கம் வந்து தொல்லியல் துறை மூலியமாக இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து டூரிஸ்ட் பிளேஸை பண்ண போகிறாங்களாம் கவர்மெண்ட்டில். கலெக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க ஐயா.
ஆமாம், கலெக்டர்லாம் பார்த்து
பாருங்க ஐயா, அற்புதமான ஒரு வீடு பாருங்க. இதுவும் பெரிய வீடு தான் ஆகுது பாருங்க ஐயா.
நல்லா இருக்குது.
பாருங்க ஐயா, இதுவும் பாருங்க, நல்லா பெரிய வீடு தான் பாருங்க ஐயா. க்ளோஸில் போய் காமிங்க ஐயா. பாரு, எவ்வளோ பெரிய வீடு பாருங்க ஐயா. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாமளே ஒரு 3 பேர் தங்கலாம் ஐயா.
ஆமாம்.
3 பேர் தங்கலாம். 3 கல், இந்த பக்கம் ஒரு கல், அந்த பக்கம் ஒரு கல், அந்த பக்கம் ஒரு கல் வச்சு கட்டிக்கிறாங்க ஐயா. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்க ஐயா.
சொல்லலாமா?
ஐயா, இது ஒரு வீடு ஐயா.
ஆமாம்.
இப்போ இதுவும் கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்க.
பெருசு.
பெரிய வீடு தான் ஆ, உண்மையிலே பெரிய கிராமம் ஐயா.
நல்ல பெரிய வீடு. பெரிய கிராமம் நான் வாழ்ந்துக்கிறாங்க.
கிராமத்தில் தான் மக்கள் வாழ்ந்துருக்காங்க, குள்ள மனிதர்கள் வாழ்ந்துருக்காங்க. உண்மையிலே கண்கூடா காட்சிங்க ஐயா. ரொம்ப அற்புதமான ஒரு இடம். கண்டிப்பாக வந்தீங்கன்னா வாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை மேலே தான் இருக்குது.
மாவட்டம்
ஜமுனாமத்தூர்லேருந்து சுமார் ஒரு 22 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம் ஐயா.
பார்க்கலாம்.
வாங்க ஐயா, அப்படியே போகலாம் வாங்க ஐயா.
இப்படி போயிடலாமா?
வாங்க, இப்படியே போகலாம் வாங்க ஐயா. இப்படி போகலாம், வழி போகுது வாங்க. உண்மையில சூப்பர் சூப்பர் ஐயா. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி பாருங்கள். அப்படியே காமிச்சுன்னு போகிறோம் பாருங்க ஐயா. ஒவ்வொரு வீடாக பார்த்துன்னு வாங்க. எல்லா வீடும் பார்க்கறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப நேரம் நீங்களும் பொறுமையாக பார்க்க மாட்டீங்க ஐயா.
ஆமாம்.
அதனால உங்களுக்கு நாங்கள் ஷார்ட்டாக காமிக்கிறோம். இது பாருங்கள், வீடெல்லாம் செதல் உடஞ்சிருக்கு பாருங்க ஐயா. கல்லெல்லாம் உடஞ்சிருக்கு காலப்போக்கில் ஐயா. இதெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்க. எல்லாம் இது மாதிரி ரொம்ப ஒரே கல் தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பாரு, மேலே ஒரு கல், இந்த ஒரு கல். இந்த கல்லெல்லாம் எப்படி இவ்வளோ மேலே தூக்கின்னு வந்தாங்கன்னு தெரியல ஐயா.
தெரியல.
ரொம்ப அற்புதமாக தான். தெய்வ சக்தி இல்லாமல் இவ்வளோ பெரிய வீடெல்லாம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை ஐயா.
வாய்ப்பே இல்லை. தெய்வ சக்தியில் தான் இதெல்லாம், தெய்வத்தினுடைய சக்தியில் தான் இதெல்லாம் செஞ்சுக்கிறாங்க அவங்க.
அப்புறம் அங்கே ஒரு வீடு காமிங்க. வந்து வச்சு காமிங்க, மேலே போகலாம் வாங்க.
இந்த வீட்டை காமி. ஏன்னா அது ரவுண்டு போட்டுக்கிறாங்களா, ரவுண்டு கீது இருந்தாலும் இது அப்படியே கீது.
இது பாருங்க ஐயா, இதுதான் அற்புதமான ஒரு வீடு பாருங்க ஐயா. அப்படியே ஒரு கோட்டை மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. சுற்றி கல் பாருங்க. க்ளோஸ்அப்பில் காமிங்க மச்சி பாருங்க. இதுதான் தலைவாசல். இது உள்ளே தான் போக முடியும் பாருங்க ஐயா.
ஆமாம்.
பாருங்க, அப்படியே உள்ளே காமிங்க மச்சி, உள்ளே காமிங்க, க்ளோஸ்அப்பில் உள்ளே காமிங்க.
பார்த்தீங்கன்னா இதில் நாம கூட நுழைய முடியாது.
ஆமாங்க ஐயா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆளு கூட அவ்வளோ பெருசெல்லாம்
இந்த சின்ன மனிதர்கள் தான் வாழ்ந்துருக்காங்க. மினிமம் போனால் ஒரு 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 அடியில் 2 அடியில் வாழ்ந்துருப்பாங்க ஐயா.
2 அடி 3 அடிக்கு உள்ளதான்.
ஆ.
போகலாமா?
வாங்க ஐயா, போகலாம். ஐயா, இது ஒரு வீடு பாருங்க ஐயா. இங்கே ஒரு வீடு பார்க்குறோம் பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக கலை நயத்தோடு கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. ஐயா, எவ்வளோ க்ளீனாக அடுக்கியிருக்காங்க பாரு கல்லுங்க ஐயா.
சூப்பராக அடிக்கிருக்காங்க.
ஐயா. மேஸ்திரி கூட கேட்டாங்க அந்த காலத்துக்கு எப்படி மேஸ்திரி வச்சு கட்டினாங்களா இல்லை அவங்களே கட்டினாங்களா?
தெரியல.
ஒன்றுமே தெரில ஐயா. இந்த மாதிரி சின்ன சின்ன கல்லெல்லாம் எங்கேருந்து எடுத்துன்னு வந்து கட்டினாங்களோ தெரில ஐயா. இவ்வளோ மேலே பெரிய வனப்பகுதியில் தான் கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. அடுத்து கீழே ஒரு 100 வீடு இருக்கு ஐயா. இப்போ கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஒரு 150 வீடு பார்த்துருப்போம். இன்னும் கீழே ஒரு 150 வீடு இருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஐயா, போகலாம் வாங்க ஐயா. இப்போ மேலே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 150 வீடு பார்த்தோம். இப்போ கீழே கீழே இறங்கி வந்திருக்கோம். கீழே ஒரு 150 வீடு இருக்கு ஐயா. வரிசையாக அடுக்கியிருக்காங்க ஐயா. அந்த காலத்தில் தெரு விட்டு கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. அப்படி க்ளீனாக கட்டியிருக்காங்க பாரு. இது ஒரு வீடு பாருங்க ஐயா. இந்த ஒரு வீடு, அது பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது பாருங்க. அது காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். அப்படியே நடுங்க, அப்படியே போகலாம் பாருங்க ஐயா. இங்கேருந்து பாருங்க ஐயா, கிட்டத்தட்ட ஒரு 100 வீடுக்கு மேலே இருக்குது இந்த பக்கம் ஐயா. பாருங்க ஐயா, மொத்தம் 300 வீடுன்னு சொல்கிறாங்க ஐயா. எவ்வளோ ஐயா இருக்கு ஐயா?
இருக்கும், 300 வீடு.
300 வீடு இருக்குங்களா? ஆ, நடுங்க ஐயா, அப்படியே ஒவ்வொரு வீடாக அப்படியே பார்க்கலாம். நடுங்க ஐயா. பாருங்க மக்களே, நீங்கள் வீட்டிலேருந்தே பாருங்கள். நாங்கள் நம்ம YouTube channel Annamalaiyar222 சார்பாக பிரத்யேக காட்சி உங்களுக்காக நாங்கள் காமிச்சுருக்கிறோம் பாருங்க ஐயா. பாரு, குள்ள மனிதர்கள் வாழ்ந்த கிராமம், அற்புதமான ஒரு கிராமத்தை தான் வந்திருக்கோம். இந்த வீடெல்லாம் பாருங்கள், வாழ்க்கையில நம்மளாம் கட்ட முடிஞ்சிருக்காது. அவங்க அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட வீடுங்களே தெரியல ஐயா. யாரும் சொல்லுவார் இல்லை ஐயா. ஐயா கூட கேட்டோம், கலியுகத்துக்கு பிறக்காத்துக்கு முன்னே கட்டப்பட்டது எவ்வளோ இருக்கா? எவ்வளோ எத்தனை வருஷம் இருக்கு ஐயா?
அது சொல்ல முடியாதுங்க. நம்ம இப்போ நம்ம கலியுகம் பிறந்தே இப்போ எவ்வளோ எத்தனை வருஷம், 2000 அப்படின்னு 2006ஆ?
ஆமாங்க.
26.
ஐயா, இது பாருங்க ஐயா, காலப்போக்கில் பாருங்க, இதெல்லாம் செதலம் அடைஞ்சிருக்கு ஐயா. வீடுங்கள்லாம் கட்டியிருக்காங்க. காலப்போக்கில் பாருங்க, எல்லாம் இடிஞ்சு விழுந்து போச்சுங்க ஐயா. எல்லாம் இடிஞ்சிட்டு இருக்குது பாருங்க. அதோடைய காட்சி தான் பார்த்துன்னு பாருங்க ஐயா.
நல்லா இருக்குது.
பாருங்க, எவ்வளோ க்ளீனாக கட்டி அடிக்கிருக்காங்க பாருங்க ஐயா. அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அடிக்கிருக்காங்க. நூல் மட்டும் பார்த்து கட்டிக்கிறாங்க ஐயா. பில்டிங் ஹெவி ஸ்ட்ராங் ஐயா. நாம தான் இப்போ பில்லர் போட்டு கட்டுறோம் பாருங்க ஐயா. அந்த காலத்தில் என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க ஐயா. ரொம்ப சூப்பர் சூப்பர் ஐயா.
எத்தனையோ முன்ன கட்டுனா இன்னும் அப்படியே இருக்குது.
ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க.
பத்துக்கு பாதி நல்லா இருக்குது வீடு.
பாருங்க ஐயா, அப்படியே வாங்க, ஒவ்வொரு வீடாக பார்க்கலாம் வாங்க ஐயா.
போகலாமா?
பாருங்க, தொடர்ந்து வீடு தாங்க ஐயா, தொடர்ந்து வீடு தான். இது காலப்போக்கில் எல்லாமே செதலம் அடைஞ்சிருக்கு ஐயா. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லாமே இடிஞ்சிட்டு போயிட்டு இருக்குது. அப்படியே வாங்க, இந்த பக்கம் காமிங்க ஐயா. வாங்க ஐயா.
எல்லாமே வீடெல்லாம் சரிஞ்சு போயிட்டு இருக்குதுங்க ஐயா. வீடுங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே கல்லெல்லாம் இடிஞ்சிட்டு இருக்குது பாருங்க ஐயா. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். மேலே வந்து அசாது இருக்குது வீடுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய செதறம் அடைஞ்சிருக்கு ஐயா. அப்படியே மேலே வரைக்கும் இருக்கு ஐயா வீடு. அப்படியே போகலாம் வாங்க ஐயா. பெரிய பாறை, 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாறை ஐயா.
ஆமாம்.
1 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாறை. 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த வீடு இருக்கு ஐயா. 1 கிலோமீட்டருக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன்.
சின்ன சின்ன வீடுங்க. ஏன்னா சின்ன சின்ன ஆளுங்க வந்து கம்மியாக இருந்திருக்கு போக இருக்குது.
சின்ன சின்ன வீடுங்க சின்ன வீடு இருக்குது, பெரிய வீடு இருக்கு ஐயா. இப்போ ஒவ்வொரு வீடாக காமிங்க ஐயா.
அது வந்து அந்த ரெண்டு வீடுமே சின்ன சின்ன வீடு.
பாருங்க, இங்கே ஒரு வீடு பார்க்குறேன் ஐயா. அந்த வீடும் காலப்போக்கில் எல்லாம் செதலம் அடைஞ்சிருக்கு பாருங்க ஐயா. எல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்க ஐயா. எல்லாம் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்குது பாருங்க ஐயா. வாங்க ஐயா, அடுத்த வீட்டுக்கு போய் பார்க்கலாம் வாங்க ஐயா. இன்னும் மேலே இருக்குது, நிறைய வீடு இருக்கு ஐயா. பாருங்க, இதெல்லாம் காலப்போக்கில் எல்லாம் செதலம் அடைஞ்சு போச்சுங்க ஐயா. வீடுங்கெல்லாம் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்குதுங்க ஐயா. மக்கள் வாழ்ந்துருக்காங்க, குள்ள மனிதர்கள் வாழ்ந்துருக்காங்க. வாழாமலாம் இங்கே இந்த மாதிரி அடிகாலம்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஐயா.
வாய்ப்பே கிடையாது.
பாருங்க, மிகப்பெரிய பாறை. பாறைக்கு மேலே தான் இவ்வளோ வீடு கட்டியிருக்காங்க பாருங்க ஐயா. எல்லாம் கல்லெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களோ தெரில ஐயா. கீழெல்லாம் கல்லுங்களே இல்லை, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களோ தெரில ஐயா. பாருங்க, அற்புதமான ஒரு காட்சி தான் ஐயா நம்ம பார்த்துன்னுக்குறோம்.
இதுங்கெல்லாம் பசங்களுக்கு விளையாடிப்பாங்க.
இதெல்லாம் அது வீடு இருக்கு ஐயா. இப்போ வந்து இப்போ காலப்போக்கில் ஐயா, இப்போ நம்ம மாதிரி டூரிஸ்ட் வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க அடுக்கிட்டு போயிருக்காங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், அவங்க தான் அடுக்கி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த மாதிரி அடுக்கியிருக்காங்க. இது வந்து நம்ம கடைசி வீடியோவை பார்க்குறோம் ஐயா. கடைசி வீடியோ தான் லாஸ்ட்டு. கிட்டத்தட்ட இப்போ நம்ம 300 வீடு பார்த்துன்னு வந்துட்டோம் ஐயா. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கு ஐயா. அற்புதமான ஒரு திருக்காட்சி. கண்டிப்பாக வாங்க ஐயா. ஐயா, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வீடியோலாம் பார்த்தீங்களா? வீடியோலாம் பிடிச்சிருந்ததுங்களா? இந்த எந்த இடம்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. இப்போ சொல்கிற மாதிரி அட்ரஸ்ஸு, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை ஜமுனாமரத்தூர்லேருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா புதூர் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கே இறங்கினாக்கா அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் மலை மேலே ஏறி வரணும். மலை மேலே வந்தீங்கன்னா கீழ்செப்ளின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு தான் நீங்கள் வரணும். அங்கேருந்து சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் மலை மேலே ஏறி வந்தால் தான் இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த கிராமத்துக்கு நம்ம வர முடியும். கண்டிப்பாக இவ்வளோ நேரம் உங்களுக்கு வீடியோலாம் காமிச்சோம். சுமார் ஒரு 300 வீடு இருக்கு ஐயா. ஒரு கிராமமே இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, ஒரு கிராமமே வாழ்ந்துருக்காங்க அந்த காலத்தில். அதனால் கண்டிப்பாக நம்ம வீடியோலாம் பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் இது போல் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களுக்கு நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு, Annamalaiyar222 சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கொடுங்க. மறக்காமல் அடுத்த வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.